Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம தீபாவளி பலகாரம் பட்டர் கார முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி மாவு நானூறு கிராம், பொட்டுக்கடலை மாவு நூறு கிராம், பூண்டு பெரிய பூண்டு ஒன்று, காய்ந்த மிளகாய் பத்து, எள் ஒரு ஸ்பூன், உப்பு, நெய் இரண்டு ஸ்பூன் எண்ணெய். பத்து காஞ்ச மிளகாய் சொல்லியிருந்தோம். அந்த காஞ்ச மிளகாயை வெந்நீரில் பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்துகிட்டு அரைக்கும் போது நமக்கு நல்லா அரைப்பட்டுடும். காய்ந்த மிளகாய் அரைக்கும் போதே அது கூட பூண்டையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆனால் நம்ம வெந்நீர் ஊற்றி ஊற வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் மட்டும்தான் ஊற வைக்க போகிறோம். இப்போ ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, எள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நெய் சேர்த்து கலந்து விட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம பூண்டையும் காஞ்ச மிளகாவையும் அரைச்சி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டை இதில் சேர்க்கும் போதே அந்த மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த ஜாரை நல்லா கல கழுவி அந்த தண்ணியையும் இதில் நான் சேர்த்துட்றேன். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ரொம்ப தண்ணி சேர்க்காம ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். மாவு தயாராகிடுச்சு. அடுத்து எந்த அச்சில் பிழிய போகிறோமோ அந்த அச்சில் எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். எண்ணெய் தடவி விட்டுக்கும் போது மாவு நமக்கு ஒட்டாமல் வரும். ஒரு நல்ல கிளாத் எடுத்து அதில் முறுக்கு பிழிஞ்சு எடுத்துடலாம். முறுக்கு பிழிய ஆரம்பிக்கும் போதே கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பிழிஞ்சு எடுத்த முறுக்கு அதில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ பபுள்ஸ் எல்லாம் அடங்கி முறுக்கு ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா சமமாக வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை கடாயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக முறுக்கு பிழிஞ்சு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான காரசாரமான பட்டர் கார முறுக்கு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.